ஆக்சுவலாக காத்து கருப்பு கலைக்கும் எனக்கும் ஒரு சாங் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு. அது கூட நாங்கள் என்ன நினச்சோம், நான் நடந்து போவேன், காத்து கருப்பு பின்னாடி ஃபாலோ பண்ணி வர மாதிரி அப்படிதான் எடுப்பாங்கன்னு பார்த்தா, எனக்கு டான்ஸ் ஆக்சுவலாக ஆட தெரியாது. ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஆன் ஸ்பாட் எனக்கு வந்து மாஸ்டர் வந்து டான்ஸ் சொல்லி கொடுத்தாங்க. அது வந்து உண்மையாகவே அது சிங்கிள் டேக்கில் முடித்தோம் நாங்கள் ரெண்டு பேரும். வேற இத்தனைக்கும் ரிஹர்சல் எதுவுமே பண்ணல. மாஸ்டர் ஒரு வாட்டி சொல்லி காமிச்சாங்க, அது வந்து நாங்கள் பார்த்து பண்ணோம். அது எங்கள் ரெண்டு பேருக்குமே ஆட்டோமேட்டிக்காக கிரியேட் ஆச்சு. ஆனால் உண்மையாக சொல்லணும்னா எங்களுக்கு சிரிப்பு தான் வந்தது, பயங்கர காமெடியாக இருந்தது. அது பண்ணி முடிச்ச பிறகு பயங்கரமாக சிரிச்சோம். ஆனால் லைவ்ல அந்த ஸ்டேட்டஸ் பார்த்தா நிறைய பேர் உங்க ரெண்டு பேருக்கு பேர் ரொம்ப நல்லா இருக்கு, இதை பார்க்குற எல்லாருமே, இந்த படம் பார்க்குற எல்லாருக்குமே ஒரு விஷயம் நல்லா தோணும், உங்க ரெண்டு பேர் பேர் நல்லா இருக்கு அப்படின்னு தோணும். ஆனா வந்து கலை வந்து ஒரு இன்னசென்ட் பாய். நீங்க பாக்குற கலை வந்து கிடையவே கிடையாது. அது எல்லாமே பொய். கலை வந்து பேசவே மாட்டான். ஆக்சுவலா ஷூட்லயுமே பேச மாட்டான், யார்கிட்டயுமே அதிகமா பேச மாட்டான். ரொம்ப சைலண்டா இருக்கிற ஒரு பையன். இன்னொன்னு அவன் வந்து காமெடியா வந்து எதுவுமே யோசிக்கலாம் மாட்டான், ஸ்பாட்ல தான் அடிப்பான். எதுவா இருந்தாலும் முன்னாடியே இதை தான் பேசணும் அப்படிலாம் கிடையாது. அவன் ஸ்பாட்ல என்ன அடிக்கிறானோ அதுக்கப்புறம் அதையே மறந்துடுவான். என்ன பேசுனேன்னு கேட்டா மறந்துடுவான். பட் ரொம்ப நல்ல பையன். நான் இண்டஸ்ட்ரியில ரொம்ப நாளா ஃபாலோ டிராவல் பண்ணிட்டு இருக்கேன். ரொம்ப நல்ல பையன் கலை. நீங்க கலையை வந்து இந்த படத்துல ரொம்ப நல்ல கேரக்டர்ல பார்ப்பீங்க.